Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Bro, நீங்க ஒரு சூப்பர் சிங்கருங்கிறதுனால ஒரு பாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாமே.
அப்படியா சொல்ற?
ஆமா.
அடிமையில் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்படும் கோழைக்கு இல்லம் எதற்கு,
கட்சி எதற்குன்னு வரணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு பாட்டு பாடட்டுமா?
ஆஹ்
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். இன்னொரு பாட்டு கூட இருக்கு, இது வேற ஒருத்தருக்கு பொருந்தும்.
ஆ ஆ சொல்லுங்க.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
ஜிகா முடிச்சு விட்டீங்க போங்கங்கிற மாதிரி.
ஆமா, நம்ம ஷோக்குள்ள போய் என்னென்ன மேட்டர் நடந்திருக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நேயர்களுக்கு வந்து முடிச்சிடுவோம்.
ம்.
Welcome to imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
Welcome to the imperfect show. Varun, நீ வேற நீ சூப்பர் சிங்கர்னு சொல்லிட்ட, அடுத்து இங்கிலீஷ் பாட்டு பாடலான்ட்டு இருக்கேன்.
ம். ஆ. ஓ, அதை நம்பிட்டீங்களா நீங்க?
Bring back memories, bring back memories you.
ஐயோ நோ, முடிச்சுக்குவோம்.
சரி முடிச்சுக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் வேற போறாங்க கட் பண்ணிட்டு.
ஆ. ஆமா.
ஓகே, நம்ம சில பிரிங் பேக் மெமரிஸை பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம செய்திக்குள்ள போகலாம். நேற்று என்ன நடந்ததுன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். தாஜேகா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, தாஜேகா தானே அது, தேஜாவா?
தே தேஜா. ஆமா. தேஜாவு. தேஜாவு இல்ல, அது அவங்களுக்கெல்லாம் தேஜாவா இருந்திருக்கும்.
ஓகே, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல முடிவாயிருக்கு.
ஆ.
பாஜக தலைமையில அதிமுகவில், அதிமுக தலைமையில பாஜகவாலே பல பேருக்கு கன்ஃபியூஸ்டு.
அதுதான், அதான் eps தலைமையில இந்த கூட்டணின்னு சொன்னாரே தவிர அதிமுக தலைமையிலன்னு சொல்லல.
ஓகே
எடப்பாடி ஜி தலைமையில அப்படின்ட்டு இருக்காரு.
சரி, ஓகே. இப்ப என்ன பிரிங் பேக் மெமரிஸ்ல போய் இவங்க இப்ப ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அப்படிலாம் நான் பார்க்க வேணாம்.
ம். ம். போன வாரம்.
போன ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து என்னென்ன பேசிக்கிட்டாங்கன்னு ஒரு பிரிங் பேக் மெமரிஸ் நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய செய்திகள் வந்து பேசிடலாம்.
ம். ஓகே. ம்.
முதல்ல வந்து யாரோடது பேசலாம்னா edappadi palanisamy நம்ம வந்து பாத்துடலாம். இந்த பிரிங் பேக் மெமரிஸ்ல வீடியோ ஒன்.
ஓகே. ம்.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் bjp கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
சூப்பர். அப்ப கூட்டணி இல்லையா?
கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், நல்லா கொடுத்தாங்க. அடுத்து வந்து நம்ம வந்து பார்த்தோம்.
ஆ.
இது video number one. Edappadi Palaniswami என்ன பேசினா நாடாளுமன்ற தேர்தல் அப்ப.
ம்.
ஏன்னா போன வருஷம் இந்த ஏப்ரல் மாசம் தான் நம்ம மக்கள்லாம் வாக்கே வந்து செலுத்துனாங்க.
ஆமா.
இந்த மாசம் தான் அது அந்த வாக்கு செலுத்துற தேதி கூட வரல, அதுக்குள்ள மாத்திக்கிட்டாரு தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை.
ம்.
அடுத்து அவர் பக்கத்துல உட்காந்துருந்தது யாரு? K P Munusamy.
Munusamy. ஆ.
அவரோட வீடியோ பார்த்தலாம். Video number two bring back மெமரிஸ்ல.
ம்.
நாடாளுமன்றத்தில் பல்வேறு மசோதாக்கள் வந்தபொழுது எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட உறவின் அடிப்படையிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க சொல்லியிருக்கிறார்கள். அன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லோக்சபாவிலும் சரி ராஜ்யசபாவிலும் சரி ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அன்று அந்த மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதை அந்த ஆட்சியாளர்களுக்கும் திரு எச் ராஜா அவர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எச் ராஜாவுக்கே மிரட்டல் விட்டுருக்காரு. எனக்கு சரி, லோக்சபால யார் இருந்தா இவங்களுக்கு? போன தடவை ஓபி ஓபிஎஸ் அதுதான் வேற அணியாச்சு அவரு.
ஓபிஎஸ் பையன் இருந்தார்ல, ஓபிஆர் இருந்தார்ல,
அந்த டைம்ல இருந்திருக்காரு ஏடிஎம்கே.
ஆனா ஆனா சொல்றாரு, அவரே என்ன சொல்றாரு, மிரட்டி தான் இது பண்ண வச்சாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அவருக்குமே பிடிக்கல. இப்ப கே பி முனுசாமி தான் ஃபுல்லா வந்து பேசி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்து பாஜக கூட.
இப்ப புடிக்குது.
அடுத்து பிரிங் பேக் மெமரிஸ்ல மூணாவது வீடியோ யாரோடதுன்னா ஜெயக்குமார்.
ஓஹோ! ஆ.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு நம்ம வந்து கேட்போம். இந்த இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு வரைக்கும் வாயே பேசவே இல்லை, அமைதியா இருக்காரு. எப்பயுமே காலையில பதினொரு மணி ஆச்சுன்னா போதும் வந்துடுவாரு.
ஆமா.
என்ன ஆச்சுன்னே தெரியல.
ரொம்ப தாங்க முடியாத சோகத்துல இருக்காரோ?
சார் அவர் என்ன பேசுறான்னு நம்ம வந்து கேட்போம்.
ம்.
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்கள் ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்கள் நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்தில் வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்கிறேன், இதுவரையிலும் சொல்ல, நீங்கள் கேள்வி கேட்டு தான் சொல்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான். தோல்வி என்பதே அறியாதவனாக இருந்தேன் நான். யாரால் தோத்தேன்? பிஜேபியால் தான் தோத்தேன்.
bjp எல்லாம் தோத்தேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சதுனாலதான் வர்றி வரலையே என்னமோ.
ஆ இருக்கும். அதான் நெனைக்கிறேன்.
ஓகே, அடுத்து வந்து அதிமுக சைடு நம்ம பார்த்தோம், அடுத்து பாஜக சைடு பார்க்கலாம்.
ம்.
இதே நாடாளுமன்ற தேர்தல் அப்ப முன்னாள் பாஜக மாநில தலைவர் Annamalai என்ன சொல்றாங்கன்னு நம்ம வந்து கேட்கலாம்.
ம். நேத்து வரை பாஜக தலைவர் Annamalai.
ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க. ஹையஸ்ட் பிட்டராக edappadi palanisamy, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த edappadi palanisamy இந்த தன்மானம் மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த Annamalai யை பற்றி சொல்வதற்கு edappadi palanisamy என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
ம்.
இது அகந்தை.
தற்குறின்னே சொல்லியிருக்காரு.
edappadi palanisamy ஒரு தற்குறி.
ம். எடப்பாடியும் வந்து உச்சத்தின் இது துரோகத்தோட உச்சமே Annamalai தான்லாம் பேசிட்டாங்க. மாறி மாறி பேசிக்கிட்டாங்க.
உம் இதெல்லாம் சில மாதங்களுக்கு முன்னாடிதான். இதை வந்து Annamalai பேசுனது கடந்த ஆகஸ்ட் மாதம், ஜெயக்குமார் பேசுனது கடந்த நவம்பர் மாதம்.
ம். ம். ஆமா.
இந்த சில மாதங்களுக்கு விரலுட்டு எண்ணக்கூடிய சில மாதங்களிலேயே எப்படி வந்து கூச்ச நாச்சம் இல்லாம மேடையில உட்காந்துக்கிறாங்கன்னு தெரியல, அவ்வளவு தூரம் திட்டிக்கிட்டு.
ம். அவருக்கு அவருக்கு இருந்த ஒரே பிரச்சனை Annamalai.
ஓகே,
அதான் தலைவர் பதவி போயிடுச்சேங்கிறதுனால போய் டை அப் வச்சுக்கிட்டாரு போல எடப்பாடி.
இந்த பிரிங் பேக் மெமரிஸ்ங்கிறது ஒரு ஷோவா வந்து நடத்தலாம், அந்த அளவுக்கு மாறி மாறி திட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒன்னா மாறி இருக்காங்க.
ம்.
இப்ப நம்ம நிறைய செய்திகளை பார்க்கலாம். உள்துறை அமைச்சர் amitshah தமிழ்நாடு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு கை நனைச்சிட்டு வேற போயிருக்காரு.
ம். ஆமா.
கை நனைச்சாலே என்ன அர்த்தம், மாத்தி பேசுனீங்கன்னா கிரெடிபிலிட்டி போயிடும் அப்படின்னா.
ம்.
பட் தானே தேவையான கிரெடிபிலிட்டிக்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணி எங்கேயோ போயிட்டு இருக்காரு அவரு.
இதெல்லாம் எங்களுக்கு சகஜமாப்பா அப்படிங்கிற மாதிரிதான். ஐடிசிலே சாப்பிட்டு அலுத்து போன amitshahவுக்கு வீட்டு சாப்பாடு போட்டே ஆகணும்ட்டு நேற்று பிரஸ் மீட் முடிஞ்சோடனே நேரா கூட்டு போயிட்டாரு கிரீன்வேஸ் சாலையில உள்ள வீட்டுக்கு edappadi palanisamy.
என்ன edappadi palanisamy கூட்டு போனாரா இல்ல amitshah வந்தாராங்கிறது தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டு மரபுப்படி ஒருத்தர் வந்து கை நினைச்சிட்டாங்க அப்படின்னா முடிவாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அப்புறம் மாத்தி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இப்போதைக்கு முடிவாயிருச்சு. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முடிவுன்னு நம்ம வச்சுக்கலாம் இப்போ வரையும். அதான் போயிட்டு அங்க வந்து சேலம் ஸ்பெஷல் விருந்து வச்சு வச்சிருக்காரு எடப்பாடி.
ம்.
எடப்பாடியோட வீட்டுக்கு Annamalaiயும் போயிருக்காரு. அவருக்கும் வந்து விருந்தெல்லாம் வச்சு அஹ் nainar nagendran எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க கிளம்பி போயிட்டாரு amitshah.
ஆமா, அந்த amitshah அந்த மேடையிலேயே amitshah பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சா அவர் கூட தான் மைக் வச்சிருந்தாங்க.
ம்.
நடு நடுவுல Annamalai கூட கொஞ்சம் வந்து ஒவ்வொருத்தரா கேளுங்கண்ணா அப்படின்லாம் சில ஸ்கோர்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
பண்ணிட்டு இருந்தாரு. ம்.
edappadi palanisamy பக்கத்துல உட்காந்து திடீர்னு ஒரு பேனா எடுப்பாரு, திடீர்னு நோட்ஸ் எழுதுவாப்புல, திடீர்னு உள்ள வைப்பாப்புல, பேனா பாப்பாப்புல.
ஒரு பேப் பே ப்ரோ.
சரி ஏதோ ஒண்ணு சொல்ல போறாரு சொல்ல போறாருன்னு பார்த்தா
ஆஹா, அது ஒண்ணும் இல்ல. எடுத்து மெனு இட்லி தான் பிடிக்கும் போல amitshahக்கு. இங்க இருந்து எழு எழுதி அனுப்பிச்சிருக்காரு.
ஆனா ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருந்தாரா?
வீ- வீட்டுல இது வைக்கணும்ல ட்ரீட்டு.
ஓ, அந்த யோசனையில இருந்திருக்காரா?
நீங்க அவர் பேசுறதுக்கு பாயிண்ட் எழுதுறாருன்னு நினைச்சேன்.
நான் ஏதோ பாயிண்ட் எழுதிட்டு இருக்காரு நான் நினைச்சுக்கிட்டேன்ப்பா. கடைசியில என்ன ஆச்சுன்னா, ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க முடிக்கிறாங்க அப்படின்னா கேட்பாங்க, ஓகேவா நான் முடிச்சுக்கலாமா அப்படின்ட்டு.
ம்.
amitshah எந்த விதமான ஒரு கேள்வியுமே கிடையாது. Annamalai கேட்கலாங்கிறத புரிஞ்சுக்க முடியாது, ஏன்னா அவருடைய பாஸ் amitshah.
ம்.
பட் edappadi palanisamy தலைமை தான் கூட்டணி அமைக்க போறாங்கன்னா
ஒருவேளை அவருக்கும் பாஸ் இவர் தானோ?
ஏன் முடிச்சுக்கலாமா இல்ல ஒரு வார்த்தையா கேட்டுக்கலாம். டக்குன்னு எழுந்திரிச்சிட்டாரு.
பார்க்க கூட இல்ல, டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டாரு வேற.
நன்றி எதுவுமே இல்ல, நமஸ்தே ஜி, நன்றி ஜி, எதுவுமே இல்ல. டக்குன்னு எழுந்திரிச்சு போயிட்டா. edappadi palanisamy ஒரு டைம் ஆடிதான் வந்து போயிட்டாரு.
ம்.
அப்புறம் நிருபர்கள் தான் வந்து இல்ல இல்ல ஒன்னா சேர்ந்து கையெல்லாம் தூக்குங்கன்னு சொன்ன உடனே தான் வந்து பிடிச்சி கையெல்லாம் தூக்குனாங்க. அந்த எழுதி வச்ச பேப்பர் மெனு தான் நினைக்கிறேன், அது ஒண்ணு இல்ல கீழே போட்டுருக்கிற மாதிரி கீழே போட்டு சோறு கொடுக்கறது கிளவி கூட்டு போயிட்டாரு.
ஆமா. மெனு கூட்டு போயிட்டாரு. இன்னொன்னு அந்த பிரஸ் மீட்ல வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா முன்னாடியே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Annamalaiக்கு வந்து தேசிய அளவுல நாங்க பயன்படுத்துவோம் அவரோட திறமைய, ஒரு திறமையான தலைவர் அவரு அப்படின்லாம் amitshah முன்னாடியே சொல்லியிருந்தாரு. பிரஸ் மீட்லயும் கேட்டாங்க, அவரை வந்து நீங்க எந்த மாதிரி பயன்படுத்த போறீங்க தேசிய அளவுலன்னு சொன்னா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு என்ன amitshah பதில் சொன்னாருன்னா, எங்க கட்சி விவகாரத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க மத்த விஷயங்களை கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குன்னா, உங்க கட்சி விவகாரத்தை மட்டும் பாத்தீங்கன்னா பரவாயில்ல, பக்கத்து கட்சியும் சேர்த்துல நீங்களே பாத்துக்கிறீங்கிறது தான்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, nainar nagendran மட்டும் பயங்கர ஹாப்பி, Annamalai வருத்தம் தான்.
ம்.
ஏன்னா திரும்பவும் நீடிப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியால மட்டும்தான் மாற்றப்பட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா காலையில இருந்தே வாங்க நாங்க தான் தேர்தல் நடத்த போறோம்ல முடிவாயிட போகுதுன்னு சொன்னா கூட edappadi palanisamy இல்ல தலைவர் மாத்தம் நான் வரமாட்டேன்னு ஒத்த கால வந்து நின்றுருக்காரு. amitshah அதனால பயங்கர கோபம்லாம் ஆயிருக்கிறான்.
அதனாலதான் பேசக்கூட இல்லாம எந்திரிச்சு போயிருக்காரு பிரஸ் மீட் முடிஞ்சு.
ஆஹ் அது என்ன நம்ம அவ்வளவு பெரிய அங்கிருந்து வந்திருக்கோம், நம்ம டெல்லியில இருந்து இவ்வளவு தூரம் நான் சொல்றேன் அப்போலாம் ஒரு நம்பிக்கை இல்லைன்னா கேட்டிருக்காராம் பாஜகக்காரங்கிட்ட.
ம். ம்.
இன்னொரு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை கிடையாது.
ஓகே. ம்.
ஏன்னா நம்பிக்கை மனிதர் ஆச்சே, இரும்பு மனிதர் கரும்பு மனிதர் edappadi palanisamy.
ஆமா, amitshah மட்டும் என்ன இரும்பு மனிதர் இல்லையா, அவர் தானே.
அப்பதான் அவசர அவசரமாக nainar nagendran தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மேடையில nainar nagendran இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு edappadi palanisamy. ஆனா கூட annamalai உட்காரணும்னு எதிர்பார்க்கல அவரு எடப்பாடி.
ம்.
ஆனா எடப்பாடி வச்சுக்கிட்டே தான் இப்ப கூட யார் தலைவர் annamalai தான் சொன்னது எடப்பாடி சைடு கொஞ்சம் நெருடலா தான் இருந்திருக்கும்.
இன்னைக்கு தலைவர் annamalai தான். நாளைக்கு தான் nainar nagendran இருந்தாங்க.
Annamalai யே வருத்தம் தான்.
ம்.
அதே மாதிரி vanathi srinivasan அவங்கதான் அகில இந்திய மகளிர் அணி தலைவி, அவங்களுக்கும் அந்த மேடையில வந்து இடம் கிடைக்கல.
ம்.
இன்னொருத்தர் யாருன்னா எல் முருகன், மத்திய இணையமைச்சரா இருந்திருக்காரு.
மத்திய அமைச்சரா.
அவர் முன்னாள் பாஜக மாநில தலைவர், அவருக்கும் வந்து மேடையில இடம் கிடையாது.
ம்.
ஏன்னா பாஜகவுடைய ரூட்டு ஸ்டேட்ல கொஞ்சம் பொறுப்பு கொடுப்பாங்க, அடுத்து நேஷனல் கூட்டு போவாங்க, அப்புறம் தொகுப்படினு கீழே வந்து விட்டுருவாங்க. இப்ப தமிழிசைக்கு அதான் நடந்துச்சு. தமிழிசை ஆல்ரெடி வருத்தத்துல தான் இருக்காங்க. இப்ப இது கூடுதல் வருத்தம், நமக்கு ஏதாவது கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், கடைசியில ஒண்ணுமே கிடைக்கலன்னு அவங்க ஒரு வருத்தம்.
ஆ. ம்.
இது vanathi srinivasan வந்து வெளியே இருந்து ஹாப்பியா பேசிக்கிட்டா கூட வானதிக்குள்ளரையும் பயங்கர வருத்தம் தான் இருக்கு.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து மாநில அளவில் முக்கியமான போஸ்ட் வாங்கலாம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அடுத்து எம்எல்ஏ ஆயிடலாங்கிற ஒரு கான்பிடன்ட்ல இருக்காங்களாம் மேடம்.
ம்ஹ்ம்.
மொத்தத்துல இப்போதைக்கு நயினார் மட்டும் ஹாப்பி மோட்ல இருக்காரு அவரு.
ம். கூட்டணி ஆட்சிங்கிறதுனால எம் எல் ஏ ஆயி அமைச்சராயிடலாம் கூட சில பேர் கனவு கண்டுட்டு இருக்காங்க பாஜகல.
இதுல என்னன்னா நயினாருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நாட்கள்ல டேர்ம் சரியில்லாம போலான்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டு பேரும் அறிஞ்சவங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ரொம்ப ஜூனியர் nainar nagendran.
ம்.
ஆஹ் இன்னொன்னு நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுக இருக்கிற எல்லாருமே பயங்கர பரிச்சயமான நபர்கள். குறிப்பா தென் மாவட்டங்கள் இருக்கிற எல்லாருமே பல பேரை வா மச்சான் போ மச்சான் மச்சி அப்புறம் மாப்பிள்ளை வாடா போடா அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நயினார் நாகேந்திரனுக்கு.
ம்.
பாஜக ரூட்டே என்ன, Annamalai க்கு வந்திருக்காரு, ஆனா பழக்க வழக்கம் இல்லாதனால கூப்பிட்டு போக முடியாது. பட் nainar nagendran இந்த அளவுக்கு பழக்கம் இருக்கிறதுனால கையோட நிறைய பேர் கூட்டிட்டு போயிடுவாருங்கிற என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துடுச்சு அப்படின்னா வேற மாதிரி ஒரு யோசிப்பாப்புல நயினார் நாகேந்திரனை சீண்டி பாப்பாரு அப்படிங்கிறாங்க.
ம். இல்ல. நீங்க சொல்றதே தலைகீழா யோசிச்சு பாருங்க. வாங்க நம்ம கட்சிக்குன்னு அதிமுக அவரையும் தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா, இங்க இருந்தவர் தானே.
அதான் இப்ப இப்ப கூட்டிட்டு தானே போயிருக்காங்க, தெரியாம கூட்டிட்டு போயிருக்காங்க.
அதனால
இப்ப தெரிஞ்சா கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு இது இருக்கு.
ஆமா. இன்னொன்னு வந்து nainar nagendran என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai வந்து ரொம்ப பெருந்தன்மையான மனிதர். அவர் எனக்கு கொடுத்த பேனால தான் இன்னைக்கு நான் கையெழுத்தே போட்டிருக்கேன் விருப்ப மனுவுல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. Annamalai யோட பேனா என்னை எங்கேயோ கொண்டு போக போகுது அப்படிங்கிறது மட்டும் அவரு மைண்ட்ல இருக்கு.
பேனா நல்லா செக் பண்ணிக்கணும்.
ஆ.
ஓகே ஓகே.
பார்த்து.
இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு காலையில நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல கூட annamalai பேசியிருக்காரு.
ம்.
இனிமேல் வந்து டிஃபென்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து நயினார் அண்ணா ஆடட்டும், நான் வந்து சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறேன்னு இருக்காரு.
ம்.
அப்பயுமே டம்மி பண்ணி தான் பேசுறாரு nainar nagendran. அவர் சிக்ஸ் அடிப்பாரா, அவர் வந்து டிஃபென்ஸ் மட்டும் ஆடுவாரா?
நான் தான் சிக்ஸ் அடிப்பேன். நீங்க நீங்க சிஎஸ்கே மாதிரி விளையாடுங்க, நான் மத்த டீம் மாதிரி விளையாடுறேங்கிற மாதிரி annamalai வந்து பேசிட்டு இருக்காரு.
உம் ஆமா, edappadi palanisamy அங்க பேச முடியல, பிரஸ்காரங்கிட்டையும் பேச முடியல.
சோ அதனால அது போயிட்டு இருக்கு. ஆ. ம்.
ஆனா எக்ஸ் தளத்தோட கருத்தை வந்து பதிவு வச்சிருக்காரு. என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, பிரகாசமான வலிமையான ஆற்றல் மிக்க தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கான தொலைநோக்கு மற்றும் உறுதியான தீர்மானத்துடன் நாம் ஒன்றிணைந்து முன்னேறுவோம் அப்படிங்கிறத பதிவிட்டிருக்காரு.
ம். ஆஹா!
யாரு முன்னேறுவாரு?
அவங்க இல்ல என்ன இது ஃபுல் ஸ்டாப்பே இல்லாம போய்க்கிட்டே இருக்கு.
லென்த்தா இருக்கு. ஆற்றல் மிக்க பிரகாசமான உறுதியான.
ஏஐ பதில் மாதிரி இருக்கே. சரி. ஆ.
ஆமா,
ம்.
modi யுமே போட்டிருக்காரு தமிழ்ல, வாங்க வலிமை மிக்க ஆற்றல் மிக்க ஒரு கூட்டணியை அமைச்சு பிளவுவாத திமுகவை வெளியே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு modi யும் போட்டிருக்காரு, amitshah வும் போட்டிருக்காங்க ட்வீட் எல்லாம். ஸோ இப்படிதான் வந்து அவங்க கூட்டணி எக்ஸ் தளத்துல போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா Annamalai பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்குல்ல, ஐ மீன் ஜனநாயகபூர்வமா அவங்க மாத்திருக்காங்கல்ல, அதுல Annamalai பேரவரை அடிச்சுட்டாங்கன்னு ஒரு வீடியோ எல்லாம் போயிட்டு இருந்தது.
ம். ம். ஆமா. ம்.
அது ஜஸ்ட் ரிஃப்ளெக்ஷனா, அதுக்கு ஆப்போசிட்ல அதே மாதிரி கிராஸ் மார்க்கோட ஒரு ஒரு டேபிள் மாதிரி இருக்கு, அதை வைப்பாங்கல்ல, வருஷ வருஷம் இருப்பாங்களே இது யார் தலைவரா இருந்தாங்கன்ட்டு, அது ரிஃப்ளெக்ட் ஆன இதுலதான் வந்து கிராஸ் ஆயிருக்கான்.
ம்.
நிறைய பேரு
பாருங்க, யாரோ சொந்த கட்சிக்காரங்க தான் உள்ள போய் எடுத்து இதை போட்டு பாருங்க அடிச்சு.
Annamalai பேரே அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுட்டாங்க.
ம்.
இன்னொரு வீடு எனக்கு அதான் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டப்பா.
கருநாகராஜன் என்ன நிலைமையில இருக்காரு?
எனக்கு என்னன்னா அவர் வந்து வெளிநாடு படிக்க போனப்பவே மனுஷன் அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப வந்து என்னன்னா தலைவரா வேற இல்ல, என்ன ஆக போறாரோ அவருக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட நல்ல பேர் இருக்கணுமோன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டேன்.
ஆமா.
நான் மனுஷன் வந்து தைரியமா தான் இருந்தார் கருநாகராஜன்.
ஆ, ஆமா, ஏன்னா நான் அப்பவே சொன்னேன் அது ஆனந்த கண்ணீர் தான். சரி, ஓகே. இப்ப வந்து
ஆனா Annamalai யா இன்னொருத்தவங்க அழுதுருக்காங்க.
யாரு?
அவங்க யாருன்னா பாஜகவோட நிர்வாகியோட மனைவி. அந்த நிர்வாகியோட மனைவி அவங்க அழுகிறத பாரு நீ அந்த வீடியோவை
ஓ, நிர்வாகி இல்ல, நிர்வாகியோட மனைவி வரைக்கும்.
ஐஏஎஸ் படிச்சு அந்த பதவியும் இந்த கட்சிக்காக விட்டுட்டு நேர்மையா வந்து மக்களுக்கு சேவை பணியாற்றணும் வந்து மாதிரி ஒரு இனிமே தமிழகத்துல தாமரை மலரவே மலராது.
பாருங்க. ஒரு பாஜக நிர்வாகியே அண்ணா,
நிர்வாகி மனைவிக்கே தெரியுது தாமரை மலர்.
அவங்க Annamalai மாத்திரனால வராத வராதுங்கிறாங்கப்பா.
ஓ, அதனால சொல்றாங்களா? ஆனா ஏதோ எழுதி பார்த்து வச்சு படிக்கிற மாதிரியே இருக்கு.
கண்ணுல தண்ணி எல்லாம் வருது. ஆனா என்ன இதுல பிள்ளை அப்படின்னா அவங்க ips ஐஏஎஸ்ன்றாங்க அந்த அம்மா.
அதனால என்ன, ஒரு எழுத்து தானே மாறிடுச்சு, எல்லாம் நமக்கு ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க இது இருக்குது. சரி, இதுல edappadi palanisamy நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பிரிங் பேக் மெமரிஸ்ல ஒரு வீடியோ பார்த்தோம். எஸ்டிபிஐ மாநாட்டுலதான் உறுதிமொழிலாம் எடுத்துக்கிட்ட மாதிரி பேசியிருந்தாரு, நாங்க வந்து கூட்டணிக்கே போக மாட்டோம்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தா தலைகீழா மாறிடுச்சு. இதுக்கிடையில வந்து அந்த வக்பு சட்டத்துக்கு எதிராக நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம்னு திமுக சொல்லியிருந்தாங்கல்ல, நாங்க வந்து இந்த முடிவுக்கு திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சே ஆகணும், நன்றி தெரிவிச்சே ஆகணும்னு எஸ்டிபிஐ கட்சியினர் அ-, அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ எஸ்டிபிஐயும் அதுவும் பாஜகவோட கூட்டணின்னா சொல்லவே வேணாம், அவங்க ஆதரவும் இனிமே திமுகவுக்கு தான்.
ஆமா, இஸ்லாமியர்கள் வாக்கு முழுக்க இப்ப திமுக கூட்டணிக்கு வர மாதிரிதான் வந்து தெரியுது. இன்னொரு பக்கம் தலித் வாக்குகளும் திமுக வந்து எடுக்கலாம், இன்னொரு பக்கம் விஜய் கூட வந்து பிரிக்கலாம்.
ம். ம்.
இப்ப இந்த ரெண்டு தரப்பு வாக்குகளுமே அதிமுக பாஜக சிதறும் அப்படிங்கிறது இப்ப அரசியல் தொடர்ந்து கவனிக்கிறவங்க வந்து சொல்றாங்க.
ஆமா, இதுல திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிர்பந்திக்க வச்சுதான் இந்த கூட்டணியே வந்து ஓகே பண்ணியிருக்காங்க டெல்லியில இருந்து அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம டெல்லி வந்து முன்னாடியே ஸ்மெல் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி விஜய் பக்கம் போயிடக்கூடாது அதிமுக.
ம்.
அதே மாதிரி சின்ன சின்ன அமைப்புகள்லாம் கூட அதிமுக பக்கம் போயிடக்கூடாது இப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இவ்வளவு ஏர்லியா வந்து அறிவிச்சுட்டாங்க அஹ் கூட்டணிய அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏன் edappadi palanisamy ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் என்ன சொல்லியிருந்தாரு, ஏன் எலெக்ஷன் வரதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு, இப்பவே எலெக்ஷனை பத்தி கூட்டணி பத்தி முடிவு பண்ணுவாங்களான்னு கேட்டாரு. ஒரு வாரத்துல முடிவு பண்ணி கை நினைச்சிட்டாங்க.
ம் என்ன இது, இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நாங்க பேசுவோம்னாரு. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாரு.
ஆமா, ஒரு வருஷம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து முடிவு பண்ணிருக்காரு edappadi palanisamy.
ம்.
இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரெண்டே ரெண்டு ரைடு மட்டும் நடத்தினாங்க, மொத்த கட்சி அடமானம் வச்சுட்டாருன்னு.
ம்.
ஒருத்தர் வந்து சேலம் இளங்கோவன் வீட்டுல ரைடு நடந்தது, அவர் வீட்டுல மட்டும் கிடையாது, சொந்தக்காரங்க வீடு, அவரோட அலுவலகம், பல இடங்கள சுதந்திரம் நடந்துச்சு.
ஆமா.
இன்னொரு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய உதவியாளர்னு சொல்லலாம், இல்ல நண்பர்னு சொல்லலாம், ராமலிங்கம், அவர்கள் ரெண்டு போட்டோவையும் போட்டுட்டு பாருங்க ரெண்டு ரைடு நடத்துனாங்க, மொத்த கட்சி அடமானம் வச்சுட்டாருங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
ம். அவங்க கட்சியில ரெண்டு ரைடு நடந்திருக்கே, அதை பத்தி எதுவும் சொல்லலையா?
அதை பத்தி வாய் திறக்க மாட்டாங்கல்ல.
இதுக்கு வந்து எடப்பாடி பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா நைட்டெல்லாம் தூங்க மாட்டேன்னு அவரே சொல்லியிருக்காரு முதல்வரே. நைட்டெல்லாம் உட்கார்ந்து ஸ்டாலின் இதெல்லாம் எழுதி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இது எதனால அந்த அறிக்கை வந்திருக்குன்னா, அதிமுக பாஜக இணைஞ்சோன்னா அந்த கூட்டணியை பார்த்தே பீதி அடைஞ்சிட்டாரு ஸ்டாலின், அதனாலதான் வந்து இந்த அறிக்கை வந்திருக்கு அப்படின்றாரு.
edappadi palanisamy சொல்றது எல்லா உரிமையும் இருக்கு, ஆனா உங்க தலைமையிலதான் ஒரு கூட்டணி அமையுது அப்படின்னா அதை யார் சொல்லியிருக்கணும்?
ம். ம்.
ஒரு தன்மான தமிழனா, ஒரு பச்சை தமிழனா, இன்னொரு பட்டம் வேற கொடுத்தாங்களே, ஆஹ் புரட்சி தமிழரா இருக்கவரு, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பேசிருக்கலாம்.
விவசாயி, புரட்சி தமிழர். ம்.
அதிமுக தான் சொல்றாங்க,
ஆமா, அதிமுக கூட்டணின்னு சொன்னா கூட புரியும். என்டிஏ என்டிஏன்னு தான் அவர் சொல்றாரு amitshah.
என்டிஏங்கிறாரு, இன்னொரு edappadi palanisamy தலைமையில தான் அப்படின்னு சொல்றாரு. edappadi palanisamy ஒரு வார்த்தை கூட ஒரு பேசவும் வைக்கல. இந்த பிரஸ் மீட்டு விருந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு திமுகவுடைய எம்பி கனிமொழி வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக துரோகம் பண்ணிடுச்சு, கட்சி அடகு வச்சுட்டாங்க, நம்ம அடகு கடைக்கு போனோம்னா அந்த ஓனர் சொல்றதான் நம்ம கேட்கணும், நம்ம சொல்றவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரிதான் அந்த edappadi palanisamy அவரை பேசவே வைக்கல, பேசவும் விடல, இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம். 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 ஓகே.
இன்னொரு பக்கம் மதிமுகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் வைகோவும் அதான் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அவரை பேசவே வைக்கல அப்படிங்கிறாங்க.
ம்.
இவங்க ரொம்ப ஆதங்கப்படுறாங்க, அதிமுக அதான் ஆதங்கப்படுறாங்க.
ம். அவர் பேசியிருக்காங்க. அவர் பேசியிருந்தா இன்னும் எங்களுக்கு பாயிண்ட் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இதுக்கிடையில விஜய் வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானா கூட அவர் திமுகவோட கள்ள கூட்டணிங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. ஏன்னா வந்து இத்தனை ரைடு நடக்குது, எங்கேயாவது கைது நடந்திருக்கா? ஏன்னா மத்த மாநிலங்கள்லாம் முதலமைச்சரையே கைது பண்ணாங்க, இங்க ஏன் கைது பண்ணலன்னா ஒரு டீலிங் போட்டுக்கிட்டாங்க. அதனாலதான் வந்து கள்ள கூட்டணி தான் திமுகவோட. இப்ப நேரடி கூட்டணியா அதிமுக போயிருக்காங்க. இது நமக்கு ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான், கட்டாயப்படுத்தி கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப ஏற்கனவே இந்த பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசினதுனாலதான் மூணு முறை தோத்து போயிட்டாங்க. இந்த வாட்டியும் தோத்துருவாங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
அவர்தான் ஜெயிப்பாரா இல்லையா?
அவர் அதை பத்தி எல்லாம் பேசல. அவர் வந்து திமுக கள்ள கூட்டணி அதுதான் எனக்கு வந்து மெயின் பாயிண்ட்னு சொல்லிட்டு அதுதான் எழுதியிருந்தாரு.
அவருடைய போக்கஸ் ஃபுல்லாவே திமுக தான் இருக்கு. அந்த அறிக்கையிலேயே எட்டு இடங்கள்ல திமுகன்னு குறிப்பிட்டிருக்காரு, அதிமுகன்னு ஒரு இடம், பாஜகன்னு ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல குறிப்பிட்டிருக்காரு அவரு.
ஒரு ஏ- ஒரு ஏழு இடம்னு நினைக்கிறேன் பா-, பாஜகன்னு. ஆனா அதிமுகவுக்கு ஒரு இடம் தான் கொடுக்க முடியும்னு கொடுத்திருக்காரு.
ஓகே, இன்னொரு பக்கம் ttv dhinakaran நேற்று உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல்லாம் போயிருந்தார்ல, அதுக்குதான் வந்து அவரோட இதயம் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம். ஆமா.
ரொம்ப நல்ல விஷயம்.
ம். இதயமெல்லாம் ஐடிசில தான் இருந்திருக்கும்.
அவரும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கேன் நானுங்கிறத சொல்லியிருக்காரு தினகரனுமே.
நாங்க ஜி சொன்னாதான் நம்புவோம்.
பாப்போம், இப்ப வந்து ஒரே மேடையில edappadi palanisamy தினகரனும் பக்கத்து பக்கத்துல உட்கார சூழல் வரலாம்.
ம்.
edappadi palanisamy எப்படி எடுத்துக்க போறாருன்னு தெரியல.
ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து அண்ணன் எடப்பாடியாரை முதல்வர் ஆக்குங்கள்னு பிரச்சாரம் பண்றதெல்லாம் வந்து நம்ம பார்ப்போமா என்னங்கிறதெல்லாம் போக போக தெரியும்.
அதான் இப்ப ஓபிஎஸ் கைவிட்டுட்டாங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்வி தினகரன் கேட்கப்பட்டது. ஓபிஎஸ் எங்க கூட தான் இருக்காரு அவரு, அவர் கைவிடப்படவில்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
அமமுகல இருக்காரா?
ஆனா ஓபிஎஸ் தான் தனி கட்சி ஆரம்பிக்க போறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல.
தனி கட்சி, தனி ஒருவரின் கட்சி மாதிரிதான் இருக்கும். அவர் மட்டும்தான் இருக்காரு. அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம விகடன் பிளே தினம்தோறும் நிறைய வாசகர்கள் வந்து அதை கேட்டுட்டு நமக்கு வந்து ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து விகடன் பிளேல நிறைய இருக்கு. அஹ் வேல்பாரியில தொடங்கி பல கதைகளும் அதுல இருக்குது. அதை ஆடியோ புக்கா கேட்டுட்டு அதை பத்தின ஒரு விமர்சனத்தை ஒரு இருநூறு வார்த்தைகளுக்குள்ள எழுதி அனுப்பிச்சாங்கன்னா அதை நம்ம விகடன் டாட் காம்ல பப்ளிஷ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு வீடியோவா எடுத்து அதை அவங்களோட ஃபேஸ்புக் இன்ஸ்டால போட்டு நம்ம விகடன் சேனலோட கொலாபரேஷன் பண்ணாலும் அந்த விமர்சனங்களும் நம்ம வந்து பார்ப்போம். இது எல்லாமே வந்துட்டு சிறப் சிறப்பா வந்து விமர்சனம் பண்றவங்களுக்கு பரிசுகளும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
ம்.
அஹ் இந்த விகடன் அஹ், விமர்சனத்தை எந்த மெயில் ஐடிக்கு அனுப்பணும்னா my at Vikatan dot com இந்த மெயில் ஐடிக்கு அனுப்புனீங்கன்னா அதை வந்து நாங்க பிரசுரிப்போம் பார்த்துட்டு.
நம்ம வந்து டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம முதல் கமெண்ட்லயும் வந்து கொடுத்துடலாம். பாமகக்காரங்க நிறைய பேர் நல்ல வேளை ஐயா நல்ல முடிவு எடுத்தாருன்னா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அன்புமணி ராமதாசும் உட்கார்ந்துருப்பாரு, இப்பயே கூட்டணி எல்லாம் முடிவாயே இருக்கும், நல்ல வேளை ஐயா முடிவு எடுத்துட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்ஹும்.
ஐயா தைலாபுரம் தோட்டத்துல குடும்ப உறுப்பினர்கள் கூட தான் சந்திப்பு நடத்துறாரு தவிர வேற யாருக்கூடயும் சந்திப்பு நடத்துறது கிடையாது.
ம்.
தடெல்லாம் வந்து போட்டிருக்காரு.
ஆமா, யாரும் வந்துடாதீங்க, இங்க வராதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் அந்த முடிவுல உறுதியா இருக்காராமா. நான் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர் தான் அப்படிங்கிறதுல அதுலலாம் வேற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறதான்.
இன்னொருத்தர் இருக்காரு தலைவர், கௌரவ தலைவர்
ம். கௌரவமே போச்சு எங்கங்கிற மாதிரி அவரை ட்ரீட் பண்றாங்க.
ஜி கே மணி.
ம்.
அவர் நேத்து சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. நான் நாற்பது ஆண்டு காலமா ராமதாஸ் கூட வந்து பணியாற்றிட்டு இருக்கேன், தந்தையும் மகனும் சேர்ந்து வெற்றி தேடி தரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு அவரு.
ம்ஹும். அவர் மகன் படம்லாம் தயாரிக்கிறாரு. இந்த கதையெல்லாம் சொன்னாருன்னா அவர் படமா எடுத்து போட்டு ஏதாவது பாத்துக்குவாரு. ஆ.
ஓகே, இது பாமக ரூட் அப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு சகோதரர்கள் வருவோம், அது அப்பா அம்மா சண்டை.
ம்.
இன்னொன்று வந்து சகோதரர்கள் ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்க.
ஓகே.
kn nehru நகராட்சி துறை அமைச்சரா இருக்காரு கே என், அவருடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரன், மணிவண்ணன், அப்புறம் கே என் அருண் நேரு வீடுகள்லாம் ரைட் நடத்தப்பட்டது.
ம்.
மூன்று நாட்களா ரைட் நடத்துனாங்க. ரவிச்சந்திரனே அமலாக்கத்துறை அலுவலகத்துல மூணு நாட்களா கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அமலாக்கத்துறை கரெக்டா amitshah கிளம்புறப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிடுறாங்க. நம்ம அன்னைக்கே சொன்ன ஞாபகம் இருக்கா?
ம். ம்,
modi வந்துட்டு கிளம்புறதுக்குள்ளார ரைடு நடத்தினாங்க. இவர் வந்துட்டு யார் வீட்டுல ரைடு நடத்த போறாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா ரைடுடைய டீட்டெயில்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஓகே.
நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. கே என் ரவிச்சந்திரன் வீட்லயும், மணிவண்ணன் வீட்லயும், அருண் நேரு வீட்லயும் ஆஹ் வந்து முறையீடு நடந்திருக்கிறது உறுதியாயிருக்கு. அந்த காற்றாலை கம்பெனி நடத்த போறதா சொல்லிட்டு இன்னொன்னு என்ன நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, நகராட்சி துறையிலையும் ஊழல் வந்து நடந்திருக்கு.
ம். ம்ஹும்.
இடம் மாற்றம், அப்புறம் பணியிடை மாற்றம், குடிநீர் வழங்குறதுக்கு நிறைய பணம் வாங்கியிருக்கிற ஆதாரங்கள்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அமலாக்கத்துறை ஸ்டேட்மெண்ட்டாவே வெளியிட்டிருக்காங்க அதிகாரப்பூர்வமாகவே.
ஓகே. நகராட்சி நிர்வாகத்துறைக்கு அப்புறம் ஒரு செக் இருக்கு அப்ப.
இருக்கு, ஆ- ஆட்சிக்கு ஒரு செக் இருக்கு kn nehru மூலமாக.
ம். மழைநீர் வடிகால்ல ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா ரொம்ப நாளா அது வந்து தோண்டி போட்டு வச்சிருக்காங்க அங்கங்க. அதே மாதிரி இப்ப கே என் ரவிச்சந்திரன் அவருக்கு வந்து ஆஜராக சொல்லி திரும்பியுமே சம்மன் வந்திருந்தது. ஆனா அவருக்கு வந்து உடல்நல கு-, குறைவு ஏற்பட்டு ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகி நெ-, லைட்டா நெஞ்சு வலியும் வந்ததா சொல்றாங்க. அவர் இப்ப தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அட்மிட் ஆயிருக்காரு.
ம்.
விஜயோட நம்பிக்கை நாயகன் அஹ் prashant kishore இல்ல, அதுக்கிடையில பீகார்ல இருந்து ஒருத்தர் இருக்கார்ல, அவரு நம்பிக்கை நாயகனா அவரை வந்து கூட்டிட்டு வந்து இங்க மேடையெல்லாம் வச்சிருந்தாங்க.
என் ஆனந்த்
சரி, அவர் ஒரு மேடை போட்டு பொதுக்கூட்டம் நடத்தலாம்னு பீகார்ல வந்து அனுமதி எல்லாம் வாங்கியிருந்தாரு. அஹ் ஜன் சுராஜ் கட்சியோட மாபெரும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அப்படின்னாரு. கடைசியில கே கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ மாதிரி ஆயிடுச்சு, கூட்டம் வரல. அதுக்கு எப்படி சமாளிச்சிருக்காரு prashant kishore அப்படின்னா, நிறைய பேரை தடுத்துட்டாங்க, சில பேர் டிராபிக்ல மாட்டிட்டாங்க, ஒரு ரெண்டு லட்சம் பேர் வெளியே நின்னுட்டு இருக்காங்க, அவங்களாலாம் வர முடியல.
ம்.
இருந்தாலும் நான் வந்து அஹ், வர முடியலன்னு நீங்க கவலைப்படாதீங்க, நானே வரேன், ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பாத யாத்திரை வந்து நான் வரப்போறேன், கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சி தான் அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு நிதிஷ்குமாருக்கு, உங்களை கண்டிப்பா சிஎம்மா அவங்க நிறுத்த மாட்டாங்க, bjp உங்களை தூக்கி போட்டுருவாங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு.
ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணி மூணு லட்சம் பேர் வந்தாங்க, டிராபிக்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ட்டு யோசிச்சிருக்காரு.
ம்.
ஆனா நேரத்துல யோசிச்சு எப்படி சமாளிச்ச பாத்தீங்களா வந்து சமாளிச்சிருக்காரு.
prashant kishore P K.
okay, தமிழ்நாட்டுல என்ன பண்ண போறாருன்னு நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுல பீகார்லயே ஒண்ணும் பண்ண முடியலையே ப்ரோ.
இல்ல, விஜய் அவர் தான் ஆலோசகரா இருக்காரு.
பாப்போம்.
After one week of friendship,
நீ பைத்தியக்காரன் பைவன்.
friends செட்டில் அப்படிதான். Chepauk at end of the season two thousand twenty five ஒரு காடா மாறிடுச்சான்.
மரமா நட்டு வச்சிருக்காங்க. நேத்தே நேத்தே இருபத்தஞ்சாயிரம் மரம் நட்டுருக்காங்களாம். ஆனா இந்த சிஎஸ்கே டீம் கிட்டயே நீங்க தோத்தீங்க பாத்தீங்களான்னு மும்பையை வந்து கிண்டல் பண்றாங்க.
ரயிலில் நாலு கோடி விவகாரம் சால்வ்டு.
புதிய தலைவர் ஜி.
அது என்ன மேட்டர் அப்படின்னா, நேர்களுக்கு புரியறதுக்காக, அந்த எலெக்ஷன் வந்து நின்னாரு.
ம். ம்.
அப்ப அவரோட உதவியாளர்கள்ட்ட ஒரு நாலு கோடி பண்ணாங்க, கேப்சர் பண்ணாங்க.
nainar nagendran. ஆமா,
அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா யாருன்னே தெரியலன்னாங்க. பட் அந்த உதவியாளர்கள் வந்து நாங்க என்ன என்ன பணம் எடுத்துட்டு போனோம்லாம் வாக்கு வாக்குமூலம்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
எதா இருந்தாலும் எங்க பாஸ்ட கேட்டீங்கன்னா அவரை காமிச்சாங்க. இப்ப ப்ராப்ளம் சால்வ்டுன்னு போட்டிருக்காங்க. ஏன்னா அவர் தான் புதிய மாநில தலைவர்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, யாருக்கு விருது அப்படின்னா சேட்ஜி
ஆ. அடகு வச்சாரா? ரசீது இருக்கா?
எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் கொடுத்துடலாம். நேத்தே கொடுக்க வேண்டியது. நேத்தா நம்ம சீன்னு ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருக்கோம்ல, இது வரைக்கும் மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்கல, வருத்தம்னு ஒரு வார்த்தை கேட்கலப்பா.
ம். இன்னைக்குதான்.
அந்த பண்ணையார் மனோபாவங்கிறது எப்படி இருக்கு பாரு.
ம். ஆமா. அப்படியே தான் இருக்கிறாரு பொன்முடி.
ம்,
நேத்து சீன் குடுத்தோம். இன்னைக்கு ஜீன் குடுக்குறோமா?
இன்னைக்கு வந்து ஜி சேட்ஜின்னு வந்து கொடுத்துடலாம். யார் யாருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும்.
ம். ம்.
சேட்ஜி கடையில என்ன பண்ணுவோம், சேட்ஜி கொஞ்சம் பார்த்து போட்டு கொடு சேட்ஜி.
<laughs> ஆமா. அவங்க
அது இல்லாம அவருக்கு ஸ்டேட்டுக்கெல்லாம் ஜியா இருக்காருல்ல, அந்த அப்படி கூட நம்ம சொல்லலாம்.
ஆமா. அ. ம்.
அதுல சேட்ஜிங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு இவரும் ஒரு ஜியா மானிட்டர் எடப்பாடி பழனிசாமியும்.
ம். ஓகே.
நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.